வணக்கம். வரம் தரும் கால பைரவருடைய அருள்னால நம்ம நிறையா மக்களுடைய குறைகளை தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் நிறையா பொதுமக்கள் கல்யாணமாகி எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கோ என் மனைவிக்கோ என் கணவனுக்கோ எந்த உடல் ரீதியாக எந்த பாதிப்புமே இல்லை, ஆனால் எங்களுக்கு குழந்தையே இல்லை, நாலஞ்சு வருஷமாக குழந்தையே இல்லை, அந்த மாதிரிலாம் நிறையா மக்கள் கேட்குறீங்க. அதுக்கெல்லாம் ஒரு எளிமையான முறையில் நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணணும். துர்க்கை அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிகப்பு நிற வளையல், பச்சை நிற வளையல், மஞ்சள் நிற வளையல், மஞ்சள் கயிறு, சந்தனம் போட்டு குங்குமம் அதெல்லாம் வாங்கி வச்சு, வெத்தலை பாக்கு, எலும்புச்சம்பழம் அதெல்லாம் வாங்கி வாங்கி வச்சு நீங்கள் வியாழக்கிழமை அன்று வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த பெண்கள் வந்து போய் சிகப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. உடை அணிஞ்சுக்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு இதெல்லாம் வாங்கி துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளையெல்லாம் சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டு சீக்கிரம் எங்களுக்கு குழந்தை பேர் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த வளையல்களை எல்லாம் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு அணிவிச்சு விடலாம். சில ஒரு சில இடங்களில் துர்க்கை அம்மனுக்கு சின்ன சிலைகள் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அந்த சிலைகளில் உள்ள கை கையில் நீங்கள் வளையல் போட முடியாது. அந்த மாதிரி பட்சத்தில் பக்கத்தில் ஏதாவது சூலாயுதம் வச்சுருந்தாங்கன்னா அது சூலாயுதத்தில் நீங்கள் வளையலை கோர்த்து போடலாம். இல்லை துர்க்கை அம்மன் பாதத்திலே கூட நீங்கள் வச்சுட்டு வேண்டிக்கலாம், சீக்கிரம் எனக்கு குழந்தை பேர் உண்டாகணும், எங்களுக்கு இதை வாழ்க்கையில் உள்ள தடைகள்லாம் நீக்கி போன ஜென்ம கர்மாக்கள்னால இந்த தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, இல்லை தெரிஞ்சும் தெரியாமல் என்ன பாவங்கள் செய்து அதனால எங்களுக்கு குழந்தை பேர் தள்ளி போச்சுனாலும் சரி, இந்த அனைத்து துன்பங்களையும் நீக்கி சீக்கிரம் எங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நல்ல நேரம் பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். இல்லை க சாயந்தரம் சாயந்தரம் பண்ணலாம், இல்லை காலையில் காலையில் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மூணு வியாழக்கிழமை நீங்கள் பண்ணணும். இதை பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம் போடணும். அதாவது உங்களால் முடிஞ்சது ஒரு நாலஞ்சு பேர்த்துக்காவது நீங்கள் ஒரு தயிர் சாதமோ ஒரு வெஜிடபிள் பிரியாணியோ இந்த மாதிரி வாங்கி, இப்போ ரோட்டோரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவற்றவர்கள், மனநிலை சரியில்லாதவர்கள் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். இல்லை கோயிலில் உள்ளவங்களுக்கே நீங்கள் பொங்கல் செஞ்சு நீங்கள் அங்கே வர பக்தர்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அன்னதானம் கொடுக்கறதுனால உங்களுடைய கர்மாக்கள் நீங்கி துர்க்கை அம்மனுடைய அருள்னால் உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பேர் உண்டாகும். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பேர் இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக பார்த்திங்கன்னா உஷ்ணம், சூட்டுனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமே பார்த்திங்கன்னா இப்போ பெண்களுக்கு கருமுட்டை உடஞ்சிரும், ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் தள்ளிக்கிட்டு தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா அதே ஹீட்டுனால் பார்த்திங்கன்னா இந்திரியம் கெட்டிப்படாமல் ரொம்ப தனித்தனியாக போகிறதுனாலே அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும்போது தூங்கும்போது உங்கள் தொப்புள் தொப்புளில் ஒரு மூணு சொட்டு தேங்காய் எண்ணெயை விட்டுக்குங்க. அதே மாதிரி டெய்லி காலையில் ஒரு பதினோரு நாளைக்கு மட்டும் வெந்தயம், வெறும் வயிற்றுல வெந்தயம் சாப்பிட்டுக்குங்க. உங்கள் உடம்பு வந்து அது பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக்கும். குளிர்ச்சியாக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருமுட்டையை நல்லா வலுப்படும், இந்திரியமும் உங்களுக்கு நல்லா கெட்டிப்படும். ஒரு சில ஆண்களை உடம்பு குளிர்ச்சியாக இருந்தாலுமே அந்த மாதிரி இந்திரியம் கெட்டிப்படல அப்படின்னா உங்களுக்கு வந்து நீர்முள்ளி விதை பொடி நாட்டு மருந்து கடைகளில் விற்கும். அந்த பொடியை வாங்கி நீங்கள் பாலில் க கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் நீர்முள்ளி விதை பொடியை கொட்டி வச்சு விடிய காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு பதினோரு நாள் சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு குழந்தை பேர் சீக்கிரமே உண்டாயிரும். அதையும் தாண்டி உங்களுக்கு வரலைன்னா தான் இந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சு துர்க்கை அம்மனுடைய அருள்னால் உங்களுக்கு சீக்கிரமே நல்ல தெய்வ கடாட்சத்துடன் முகப்பொலிவுடன் ஒரு தெய்வ ஸ்வரூபமாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். துர்க்கை அம்மனை குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தொழிலில் எதிரி தொல்லைகள் நிறையா இருப்பாங்க. ஏன்னா துர்க்கை அம்மன் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அசுரர்கள்லாம் வதம் பண்ணி இருந்த தெய்வம், வரலாறுலாம் உங்களுக்கு அது நல்லா தெரியும். அதனால் எதிரிகள் தொல்லை யார் யாருக்கு இருக்கோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை யமகண்ட நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் இல்லை இருபத்தோரு எலுமிச்சம்பழம் கொண்ட மாலைகள், அப்படி இல்லாட்டா ஒரு பதினோரு எலுமிச்சம்பழம் மாதிரி மாலை மாதிரியாவது கோர்த்து துர்க்கை அம்மன் பாதத்திலையோ இல்லை துர்க்கை அம்மனுக்கு கழுத்துலையோ நீங்கள் அணிவிச்சுட்டு வந்தீங்கன்னா துர்க்கை அம்மன் கழுத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் மாலையாக போட்டுட்டு வரும்போது உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களை கண்டு ஓடி ஒளிஞ்சிருவாங்க. எதிரி தொல்லைகளே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. துர்க்கை அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ கனியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சு வீட்டில் நீங்கள் வச்சு வழிபாடு போடுறதுனாலையும் வீட்டில் உள்ள என்ன கெட்ட சக்திகள் இருந்தாலும் உங்களுக்கு அது வேலை செய்யாது. அதாவது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள், எதிரிகள் இதெல்லாம் ஒழிக்கணுமா சனிக்கிழமை யமகண்ட நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் பண்ணணும். எங்களுக்கு வாழ்க்கையில் தொழில் நல்லா போகணும் அந்த மாதிரி நீங்கள் நினை நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு வெண்பொங்கல் வெண்பொங்கல் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வெண்பொங்கல் ஆக்கி வர்ற வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் போடலாம், நெய்வேத்தியத்துக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா செய்கிற தொழில் உங்களுக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது துர்க்கை அம்மன் பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நமக்கு செய்வாங்க. நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் முகத்தில் முழிக்கலாம். அந்த மாதிரி முழிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு என்ன தொழில் இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு உங்களை எதிர்த்து யாருமே நிற்க முடியாது. அந்த மாதிரி துர்க்கை அம்மன் உங்களுக்கு கூடவே இருந்து அருள் புரிவாங்க. அதனால் எல்லா பொ பொதுமக்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் அந்த காலத்தில் என்னை பார் யோகம் வரும்னு சொல்லி கழுதை ஃபோட்டோ வச்சுக்கிட்டு டெய்லி காலையில் எழுந்திரிச்சு முழிச்சிட்டு போவாங்க. அதுக்கு பதில் நீங்கள் துர்க்கை அம்மன் படத்தை வச்சு காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே துர்க்கை அம்மன் முகத்தில் முழிச்சு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய செயல்கள், வேலைக்கு போகிறது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அனைத்திலும் வெற்றி கிடைத்து உங்கள் வாழ்க்கை வளமுட ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் உயரலாம். அதில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம் மேம்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.